இப்போ சர்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். ஃபுல்லாண்டு சர்ட்டு இங்கே 2.5 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. பட்டிக்காக கரை வந்து வெட்டி விட்டுருவோம். கரை வெட்டுறதுக்காக தான் அந்த கூடை வைக்கிறோம். சட்டை ஏறும், லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. உயரம் 28, 28னா 29 வைக்கிறேன். ஒரு இன்ச்சு கூட வைக்கிறேன். பாடி 41, 2.5 இறக்கிக்கோங்க. 41 இன்ச்சு பாடிக்கு 2.5 இறக்கிக்கோங்க. 41, 10.25, 9 இன்ச்சு இறக்கிங்க. 9 9 18, ஒரு இன்ச்சு மேலே வயிறுக்காக. இங்கே 2.5 வச்சோம், இங்கே 2.75 வைங்க. 1/4 இன்ச்சு கூட வச்சுங்க. ஷோல்ட்ரு 19.5, 9.75, 10 வைக்கிறேன். 1/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்துங்க. டக் லூஸ் வந்து 11.5, 12 வைக்கிறேன். அரை இன்ச்சு தையலுக்கு. இதுவும் 11.5, 12 வைக்கிறேன். சீட்டு வந்து 12, 12, 12.5 வைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு பெண்டு இப்படி போட்டுங்க. அழகாக அப்படி ஒரு பெண்டை போட்டுங்க. இந்த இடத்துல இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இப்படி பெண்டு பண்ணிக்கோங்க. பெண்டு பண்ணுறதுக்கு முன்னாடி பாடி வந்து 41, 10.25 இங்கே வச்சு பாருங்கள். 10.25லேருந்து ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு உள்ளே வச்சுங்க. இங்கே 1/4 இன்ச்சு வச்சுட்டு அழகாக அப்படி பெண்டு பண்ணிக்கங்க. பெண்டு பண்ணிட்டோம். எல்லாமே நம்ம போட்டோம். ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக நம்ம போட்டோம். கொஞ்சம் அழுத்தி போடுறேன், தெரியல.
பெண்டு. இது லைட்டாக கிராஸ், இங்கேயும் கிராஸ் ரன் பண்ணிட்டேன். இப்போ ஏரோ வந்து எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் பாதி 12.5ல் பாதி 12.5, 6.25. இங்கேருந்து 1.5 1.5 வச்சுட்டு அழகாக லைட் ஏறும். லைட் ஏறும் நம்ம பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். இப்போ பேக் அப்படியே திருப்பி போட்டுங்க. பேக்கில் வந்து 24, 12.25 வச்சுட்டேன். பேக்கில் வந்து 24, இங்கே 23, ஒரு இன்ச்சு கம்மியாக வைக்கிறேன். இங்கேருந்து 1.25 இன்ச்சு இறக்கிங்க. 1.25 இன்ச்சு இறக்கி நேராக ஒரு கோடு. ஷோல்ட்ரு 19.5, 9.75 அப்படியே வச்சுருங்க, கூட வைக்காதீங்க. இது பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவில் இருக்குது, ஒரே அளவில் இருக்குது. வயிறு உள்ள சட்டை.
இங்கே வரும்போது அரைஞ்சி வெட்டிக்கோங்க. பின்னாடி குறைச்சிருங்க. அப்போ தான் பின்னாடி ஏற்றி முன்னாடி இறங்கியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிட்டோம். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிடுங்க. அர்க்காத் பண்ணினா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற வந்து பார்த்திங்கன்னா இது இறங்கியும் இது மேலே ஏறி இருக்கும். இப்படி தான் நீங்கள் வெட்டணும். மேலே ஏற்றுற மாதிரி தான் வெட்டிங்கன்னா சீட்டில் வந்து பின்னாடி வந்து அழகாக போய் உட்காரும். இது மாதிரி நீங்கள் வெட்டி பழகுங்க. பின்னாடி குறைச்சி வெட்டுங்க. இப்போ கை 24. இப்போ 2 இன்ச்சு கப்புக்கு நான் வெட்டுறேன். 2 இன்ச்சு கப்பு, 24 இன்ச்சு கை நீளம், 22 3/4 இன்ச்சு தையலுக்காக 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டேன். கப்பு 9.75 அப்படியே வச்சுட்டு அரைஞ்சி தையலுக்காக மட்டும் வச்சுருக்கேன். கை லூஸ் 16. இந்த இடத்துல எதுக்கு கொடுக்குறேனாக்கா எலும்பு இருக்கிறதுக்காக கொடுக்குறேன். எலும்பு இந்த இடத்துல சதை இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டுங்க. 41 இன்ச்சு பாடி. நான் அடிங்கை வந்து 9.5 தான் வைக்கிறேன், போதும். ஏன்னா தட்லூஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இதையும் கம்மி பண்ணிக்கணும். கை கிராஸில் தான் நான் போடுறேன். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 9.5 தான் வச்சோம். இங்கே வந்து 10.25 வந்துருச்சு, 10.5 இன்ச்சு வச்சிருச்சு. முண்டா வந்து எந்த வகையான 4ல் 1ஓட 1/4 இன்ச்சு கூட இருக்கணும். இப்போ இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க.
கப்பு வந்து 9.75, 9.75 வச்சுட்டோம். 6 இன்ச்சு தையலுக்காக வச்சுருக்கோம். இப்போ இந்த இதை அழகாக பின் பக்கம் தான் மடித்து அழகாக வச்சுட்டோம். மடிச்சுட்டு இங்கேருந்து 5.5 இன்ச்சு வருதான்னு பார்த்துக்குவோம். 5.5 இன்ச்சு வச்சுட்டேன். ஓப்பன் வந்து பின் பக்கம் தான் வெட்டணும். பின் பக்கம் ஓப்பன் 5.5 இன்ச்சு வெட்டிட்டேன். இப்போ ஷோல்ட்ரு வெட்ட போகிறோம். ஷோல்ட்ரு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். வெட்டிட்டேன். இப்போ ஷோல்ட்ரு இல்லாமல் நான் வெட்ட முடியும், இருந்தாலும் உங்களுக்காக காமிக்கிறேன். இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. பேக்கில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 9.5, 9.75, 19 வரைக்கும் 9.75 அப்படியே வச்சுட்டோம். ஷோல்டரோட அகலம் வந்து 5.5 இன்ச்சு வைக்கிறேன். 5.5, 5.75 வரைக்கும் வைக்கலாம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 2.5. இங்கே 2.25 மாற்றிடுங்க. 1/4 இன்ச்சு கம்மியாக வைங்க. இப்போ இங்கேருந்து எவ்வளோ வச்சோன்னு பாருங்கள். 2.75 வச்சோம். இங்கே 2.75 வச்சுருங்க. இங்கே 19.5, இங்கே 10 வச்சுருக்கோம். இந்த 10 அப்படியே இங்கே வச்சுருங்க. ஷோல்டர் அவ்வளோதான். சிம்பிளாக அந்த அளவில் என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு வெட்டிட வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக இதுக்கு இது மேட்ச் ஆயிரும். கரெக்டாக இது இது மேட்ச் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ பேக் வச்சு காட்ட போகிறேன். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம். கையும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்கா?
கை முண்டா சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். இப்போ ஷோல்டர் ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடித்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இதோட மார்க் பண்ணிப்போம். அரைஞ்சு நம்ம வெட்டுற மாதிரி தான் நம்ம வெட்டுவோம். அரைஞ்சு வெட்டுற மாதிரி தான் நான் வந்து கட்டிங்கே பண்ணுவேன். இதில் வந்து காலஞ்சு தையலுக்காக பிடிச்சிங்க. காலஞ்சு தையலுக்காக பிடிச்சிட்டு இங்கேருந்து வச்சு பாருங்கள். கரெக்டாக அரைஞ்சு வெட்டிட்டு தான் ஏற்றணும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டி தைக்கணும். இது மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது வந்து full hand 41 inch body fitting model வெட்டியிருக்கோம். Fitting model நம்ம வெட்டினதை எல்லாரும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு, இது வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து விடுங்க. பகிர்ந்து இந்த வீடியோவை சிறப்பான முறையில் மாற்றுவதற்கு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்கள் நன்றி. வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலை.